பிரித்தானிய இலங்கையரான brinprathapan என்பவர் தொலைக்காட்சி ஒன்றினால் ஏற்பாடு செய்யப்பட்ட மிகப்பெரிய சமையல் போட்டியின் 20வது தொடரில் வெற்றி பெற்று masterchef champion 2024 என்ற மதிப்புமிக்க பட்டத்தை வென்றிருக்கிறார். இந்த நிலையில் BBC ஒன்னில் அவருக்கு இதற்கான விருது வழங்கப்பட்டிருக்கிறது. 8 வாரங்கள் கடினமான சவாலுக்கு மத்தியில் 57 சமையல் போட்டியாளர்களை வென்று brinprathapan வெற்றி பெற்றிருக்கிறார். இலங்கையை பூர்வீகமாக கொண்ட தமது பெற்றோரே உணவு மற்றும் சுவையின் மீதான தமது விருப்பத்தை ஊக்குவித்ததாக பிரின் குறிப்பிட்டிருக்கிறார். அற்புதமான காரமான சமையல் பின்னணியை தாம் தமது பெற்றோரிடமிருந்து பெற்றதில் மிகவும் அதிர்ஷ்டசாலி என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.